சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கு செம ஹாப்பி news. சம்பளம் டபுள் ஆகுதா? ஃபிட்மென்ட் ஃபேக்டரால் எல்லாமே மாறும். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசின் எட்டாவது ஊதிய குழு, அதாவது எய்த் பே கமிஷன் அமைக்கப்படும் என்று அறிவித்த மத்திய அரசு குழுவின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை இன்னும் நியமிக்கவில்லை. இந்த குழுதான் கோடிக்கணக்கான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான சம்பளம் மற்றும் ஓய்வூதிய அமைப்பை மாற்றி அமைக்கப் போகிறது. அது பற்றி விவாதங்கள் அதிகமாகி வருகிறது. இந்த சூழலில் மத்திய அரசின் எட்டாவது ஊதிய குழு ஃபிட்மென்ட் ஃபேக்டர் என்ற ஃபார்முலாவின் படிதான் மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தை மாற்றி அமைக்கும். அது பற்றி பார்ப்போம். மத்திய அரசு ஊழியர்கள் சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தை தீர்மானிப்பதில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் பொருத்தமான காரணிதான் முக்கிய பங்கு வகிக்கிறது. சரி, ஃபிட்மென்ட் ஃபேக்டர் என்றால் என்ன? ஒரு அரசு ஊழியரின் அடிப்படை ஊதியத்துடன், அதாவது பேசிக் பே, பெருக்கப்படும் ஒரு எண்ணாகும். இது திருத்தப்பட்ட சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தை கணக்கிட உதவும். இதன் அடிப்படை ஃபார்முலா எளிமையானது. திருத்தப்பட்ட சம்பளம் ஈக்குவல் டு அடிப்படை ஊதியம் பெருக்கல் ஃபிட்மென்ட் ஃபேக்டர். மேலும் பணவீக்கம், வாழ்க்கை செலவுகளில் ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் ஒட்டுமொத்த பொருளாதார சூழலுக்கு ஏற்ப இருப்பதை உறுதி செய்வதற்காக இந்த ஃபார்முலாவின் படி ஊதிய உயர்வு வழங்கப்படுகிறது. மேலும் அரசு ஊழியர்களுக்கு ஏற்ற ஊதியத்தை மதிப்பிடுவதற்கு டாக்டர் வாலஸ் ஆய்க்ராய்டு உருவாக்கிய ஆய்க்ராய்டு ஃபார்முலாவையும் மத்திய அரசு பரிசீலித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த ஆய்க்ராய்டு ஃபார்முலா என்பது உணவு, உடை மற்றும் வீட்டு வசதி போன்ற அத்தியாவசிய தேவைகள் உட்பட குறைந்தபட்ச வாழ்க்கை செலவுகளின் அடிப்படையில் ஊதியத்தை மதிப்பிடுகிறதாம். இது சராசரி ஊழியர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து மற்றும் வாழ்க்கை முறை தேவைகளை பூர்த்தி செய்வதை உறுதி செய்வதாக இருக்குமாம். அதன்படி ஏழாவது ஊதிய குழுவின் தற்போதைய ஊதியம் என்னவென்றால், ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 2.57ஆக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. எனவே ஏழாவது ஊதிய குழுவின் படி மத்திய அரசு ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் 18,000ஆக இருக்கிறது. அதே சமயம் ஓய்வூதியதாரர்களுக்கான குறைந்தபட்ச அடிப்படை ஓய்வூதியம் 9,000ஆக இருக்கிறது. அமைச்சரவை செயலர் போன்ற உயர்மட்ட பதவிகளுக்கான அதிகபட்ச சம்பளம் தற்போது 2,50,000ஆக உள்ளது. அண்மையில் மத்திய அமைச்சரவை அகவிலைப்படி, அதாவது டிஏ மற்றும் அகவிலை நிவாரணம், அதாவது டிஆர் ஆகியவற்றை 3% உயர்த்த ஒப்புதல் அளித்தது. இதன் மூலம் அவை 58% அதிகரித்துள்ளன. இந்த உயர்வினால் குறைந்தபட்ச சம்பளம் 28,000-இலிருந்து 28,440ஆகவும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் 13,950-இலிருந்து 14,220ஆகவும் உயர்ந்திருக்கிறது. மேலும் எட்டாவது ஊதிய குழுவில் எதிர்பார்க்கப்படும் சம்பளம் எவ்வளவு?
எட்டாவது ஊதிய குழுவில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 1.92 முதல் 2.8 வரை நிர்ணயிக்கப்படலாம் என்று முதற்கட்ட விவாதங்கள் தெரிவிக்கின்றன. இது ஊதியம் மற்றும் ஓய்வூதியத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்கிறார்கள். அந்த இரண்டு விஷயங்கள் படியும் ஊதியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மேலும் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 1.92ஆக இருந்தால் ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் 34,560ஆக உயரக்கூடும். ஓய்வூதியர்களுக்கான குறைந்தபட்ச அடிப்படை ஓய்வூதியம் 17,280ஆகவும் உயரக்கூடும். மேலும் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 2.8ஆக இருந்தால் ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் 37,440ஆக உயரக்கூடும். ஓய்வூதியர்களுக்கான குறைந்தபட்ச அடிப்படை ஓய்வூதியம் 18,720ஆக உயரவும் வாய்ப்பு உள்ளது. இந்நிலையில் முக்கியமான விஷயமாக எட்டாவது ஊதிய குழு தொடர்பாக மத்திய அரசு ஆலோசனைகளை தொடங்கிவிட்டது. ஆனால் குழுவை அதிகாரப்பூர்வமாக அமைத்து அதன் தலைவரையும் உறுப்பினர்களையும் நியமித்த பிறகுதான் எவ்வளவு சம்பளம் உயரும் என்பது, ஃபிட்மென்ட் ஃபேக்டர் எத்தனை சதவீதம் என்பதும் தெரிய வரும். எனினும் இந்த புதிய ஊதிய உயர்வு மத்திய அரசு ஊழியர்களுக்கு பணவீக்கத்திற்கு ஏற்ற வகையில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.